உங்கள் ஃபேன்ஸ் உங்களுக்கு மட்டும்தான் கை தட்டுவாங்க இல்லை?
தனியாக பேசணுமா இல்லை?
இது ஆக்ஷன் மேடம். இப்போ ஒன்று சொன்னா இல்லைங்களா?
ஸோ அவரை வந்து பாடகராக முதல்ல யூஸ் பண்ண மியூசிக் கம்போசர் நான் தான். ஸோ அந்த பெருமை எனக்கு தான் நினைக்கிறேன்.
சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தாரு. அது எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா டியூஷன் மாதிரி ஆயிடுச்சு. வேப்ப மரம் புளிய மரம்னாரு. திரும்பி நான் அவரை மாதிரியே வேப்ப மரம் புளிய மரம்னு ஒன்று அவர், ஏங்க நான் பண்ற ஆக்ஷன் மட்டும் கரெக்டாக பண்றீங்க, ஆனால் அந்த மாதிரி பாடவே மாட்டீங்களே. அதாவது கேஜிஎஃப் பாகுபலிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கேஜிஎஃப் எடுக்கும் பொழுது யஷுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு நூறு கோடி ரூபாய் ஒரு வேல்யூ உள்ள ஹீரோவான்னு பார்த்தா கிடையாது. ஆனால் அவங்க அந்த கதையை அந்த கான்செப்டை நம்பி எடுத்தாங்க. அதே மாதிரி பாகுபலி எடுக்கும்போது பிரபாஸுக்கு முந்நூறு கோடி கலெக்ஷன் வருமானா அப்போ அவ்வளோ பெரிய ஹீரோ கிடையாது அவர் முந்நூறு கோடிக்கு. ஆனால் அந்த கதையை நம்பி எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கதையை நானும் கார்த்திக் யோகியும் ரெடி பண்ணிட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸ்கிட்ட ட்ரை பண்ணோம். எல்லாருமே ஐயோ சந்தானத்துக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட் ஆகி தாங்காது, இது பெருசாக இருக்குமே, இது இப்படி போகுமே அப்படின்னாங்க. But people media Viswas sir வந்துட்டு நான் கதையை தான் நம்புகிறேன், அதனால நான் கதை தான் ஹீரோ, அதை நம்பி நான் எடுக்கிறேன் அப்படின்னு. என்னுடைய லைஃப்பில் எனக்கு இதுதான் மிகப்பெரிய பட்ஜெட் படம். ஸோ அவ்வளோ பெரிய பட்ஜெட் படமாக எடுத்திருக்காங்க. கதாநாயகன் இவங்கெல்லாம் நம்புறதை விட கதையை நம்புற ப்ரொடியூசர் என்றைக்குமே தோத்ததில்லை சார். எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக அந்த படத்தில் ஜெயிப்பீங்க.
ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் வெற்றி நடை போடுகிறது.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!
இதோட ப்ரொடியூசர் ஒருத்தர் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இருந்து நம்மளோட தமிழ் சினிமாக்கு குளு குளுன்னு வந்திருக்காரு. சோ அவரை நம்ம welcome பண்ணக்கூடிய வகையில let us welcome Vadakkupatti Ramasamy Santhanam அவர்கள்.
நல்ல வேளை நீங்கள் என்னை கூப்பிட்டீங்க, இல்லைன்னா ஏதோ வேற ஏதோ லாங்குவேஜ் படம் மாதிரி போயிட்டு இருக்கு ஆடியோ ரிலீஸ். நட்டி வேற இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருந்தான், ஏன்னே தெரியல. என்ன நட்டி இந்த கெட்டப்காக பேசுனியா, இல்லை கண்ணாடி போட்டுன்றதுக்காக இங்கிலீஷில் பேசுனியா? அதே மாதிரி ரசிகர்கள் எல்லாரும் எல்லாருக்குமே கை தட்டுங்கப்பா. ஆமாம், எனக்கு நான் நம்மளை வச்சு படம் பண்ண ப்ரொடியூசர் மூலம் கை தட்டுங்க, ஏன்னா அதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ அவங்கெல்லாம் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். So thank you sir. First time இங்கே தமிழில் வந்து ரெண்டு படம் பண்ணியிருக்காங்க. But first release People Media Factory பார்த்தீங்கன்னா நம்ம vadakkupatti ramasamy தான். தெலுங்குல வந்து பிரபாஸ் வச்சு பண்ணுறாங்க, ரவிதேஜா வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய பேனர். அண்டு ஏற்கனவே பண்ண படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சார் வந்துட்டு ஒரு பயத்தோடையே இருக்கார் இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும். நான் சொன்னேன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை சார், எல்லாமே ஸ்மூத்தாக நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன ஒன்று உங்களுக்கு பப்ளிசிட்டி நல்லா ரீச் ஆகிருக்கு, ஸோ அதுக்கு நீங்கள் சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொன்னேன் நான். ஸோ அண்ட் then இந்த ப்ராஜெக்டோடைய டிசைனர் நட்ராஜ், இவர் தான் காரணம் இந்த ப்ராஜெக்ட் நடக்கிறதுக்கு. ப்ராஜெக்ட் வந்து டிசைன் பண்ணி கொடுத்ததே அவர் தான். ப்ராஜெக்ட் டிசைனர் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, இல்லை என்ன சொல்லணும், co producer, creative producer. So என்னென்னா எந்த அளவுக்குன்னா இந்த ஷெட்யூல் வந்து நாங்கள் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது அறுபத்தஞ்சு நாள் ஷூட்டிங் நான் ஸ்டாப்பாக பண்ணி முடிச்சு கொடுத்தாங்க. ஸோ அறுபத்தஞ்சு நாளும் எல்லா ஆர்டிஸ்ட்டு கிடைக்கிறது கஷ்டம், லொக்கேஷன் கிடைக்கிறது கஷ்டம், இப்படி எல்லாமே கிடைக்கிறது கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் நட்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக செட் பண்ணி அந்த சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நான் ஸ்டாப்பாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு நன்றி சொல்லணும். ஆனால் அது மட்டும் கிடையாது, எந்த அளவுக்கு இவர் திறமைசாலின்னா ஒரு சின்ன கலாயலான விஷயம் சொல்லிடுறேன். அதாவது நாங்கள் வந்து அறுபத்தஞ்சு நாள் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது ஈவினிங்கில் வந்து ஷட்டில் விளையாடிட்டு இருப்போம் அங்கே. சரி போர் அடிக்குது ஈவினிங்கில் ஷட்டில் விளையாட கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு. அப்போது நடராஜ் சொன்னார், இது மாதிரி ஹீரோயினும் கூப்பிடுங்க ஷட்டில் விளையாடுறதுக்கு வரட்டும் அப்படின்னாரு. அப்படியே ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸுங்க எங்கே இருப்பாங்க தெரியாது, பட் நான் சொன்னேன் மேகா ஆகாஷ் கிட்ட இந்த மாதிரி வாங்க ஷட்டில் விளையாடலாம் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் அவங்களே வர சொன்ன, எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம், ஏன்னா நட்டி சொன்னாங்க டேரக்டர் எல்லாரும் வரேன்னாங்கன்னு. அவங்களும் ஓகே அப்படின்னாங்க. மறுநாள் கொஞ்சம் நிறைய சவுண்டு கேட்டுது. ஸோ ஓகே அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்துட்டாங்க. நட்டி ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு பாடியெல்லாம் டைட்டான டிஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாகி வந்து நின்னார். பார்த்தா மேகா ஆகாஷ் அவங்க அம்மா, சித்தி, அத்தை, தொத்தா எல்லாரையும் ட்ராக்ஸ் பேண்ட் போட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. நான் அப்படியே கம்முன்னு திரும்பி நின்றுட்டேன். ஆனால் நட்டி அங்கேயும் தன் ஒரு ப்ராஜெக்ட் டிசைனர்ன்றதை காட்டுறதுக்காக ஹீரோயினோடைய அம்மாவை பார்த்து, மேகா ஆகாஷ் அம்மாவை பார்த்து, நீங்கள் நல்லா இருக்கீங்க, நீங்கள் நடிக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டு படத்தில் மேகா ஆகாஷோடைய அம்மா கேரக்டராக நடிக்க வச்சுட்டாரு. ஆக்சுவலாக என்னென்னா அம்மாவுக்கு தேடிட்டு இருக்காங்க, கிடைக்கல, டேட்டு நாளைக்கு ஷூட்டிங்கு. ஸோ அதையும் வந்து அம்மாவை போட்டு அந்த ப அதாவது நான் சொல்கிறது வந்து இந்த படத்தை நிறுத்தாமல் எப்படியெல்லாம் கொண்டு போக முடியும் அப்படின்ற லெவலில் கொண்டு போனார். ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் sir. Viswa sir, again once again thanks for you. So டெஃபினட்டாக அந்த படம் பெரிய ஹிட் ஆகும். அதுவும் என்ன வச்சு நீங்கள் இவ்வளோ பெரிய படம், அதாவது கேஜிஎஃப் பாகுபலிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கேஜிஎஃப் எடுக்கும் பொழுது இப்போ யஷுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு நூறு கோடி ரூபாய் ஒரு வேல்யூ உள்ள ஹீரோவான்னு பார்த்தா கிடையாது. ஆனால் அவங்க அந்த கதையை அந்த கான்செப்டை நம்பி எடுத்தாங்க. அதே மாதிரி பாகுபலி எடுக்கும்போது பிரபாஸுக்கு முந்நூறு கோடி கலெக்ஷன் வருமானா அப்போ அவ்வளோ பெரிய ஹீரோ கிடையாது அவர் முந்நூறு கோடிக்கு. ஆனால் அந்த கதையை நம்பி எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கதையை நானும் கார்த்திக் யோகியும் ரெடி பண்ணிவிட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸ்கிட்ட ட்ரை பண்ணோம். எல்லாருமே ஐயோ சந்தானத்துக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட் ஆகி தாங்காது, இது பெருசாக இருக்குமே, இது இப்படி போகுமே அப்படின்னாங்க. But people media Viswa sir வந்துட்டு நான் கதையை தான் நம்புகிறேன், அதனால் நான் கதை தான் ஹீரோ, அதை நம்பி நான் எடுக்கிறேன் அப்படின்னு என்னுடைய லைஃப்பில் எனக்கு இதுதான் மிகப்பெரிய பட்ஜெட் படம். ஸோ அவ்வளோ பெரிய பட்ஜெட் படமாக எடுத்திருக்காங்க. ஸோ கதாநாயகன் இவங்கெல்லாம் நம்புறதை விட கதையை நம்புற ப்ரொடியூசர் என்றைக்குமே தோத்ததில்லை சார். எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக அந்த படத்தில் ஜெயிப்பீங்க. வாழ்த்துக்கள் sir. Thank you. Thanks sir. Thank you.
Sir, நீங்களே ரொம்ப அழகாக ஹோஸ்ட் பண்ணுறீங்க. ஒருத்தர் வந்து சூப்பராக ட்ரெய்லர்லாம் பண்ணிட்டு படம்லாம் பண்ணிட்டு சைலண்டாக பின்னாடி இருக்க, நல்ல டயலாக் எழுதுவேன், நல்ல படம் எடுப்பேன் மட்டும் இருந்தா எப்படி? அவரையும் உங்க கூட ஹோஸ்ட் பண்ண கூப்பிட்டுடலாம்னு நினைக்கிறேன். ஆ,
ஆ ஆமாம், எங்கே என்னை மாட்டி விட்ட கார்த்திக் யோகி மேலே வாங்க.
வானகரம் படத்தின் டயலாக் ரைட்டர், டிக்கிலோனா படத்தின் டைரக்டர், vadakkupatti ramasamy திரைப்படத்தின் இயக்குனர் கார்த்திக் யோகி அவர்கள்.
அதாவது அங்கேயே கீழே உட்காந்துக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் பேசி எல்லாம் முடிக்க ரொம்ப கொஞ்சம் லேக் ஆகிடும், டயர்ட் ஆகிடுவீங்க. ஸோ அதனால் எவ்வளோ பேர் டிஃபன்லாம் சாப்பிடாம வேறு வந்திருக்கீங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் அவங்கவுங்க பேச பேச அப்படியே நாங்களும் பேசி இந்த ப்ரோக்ராம் அப்படியே ஒரு ஜாலியான கண்டென்ட்டாக கொண்டு போயிடலாம். நீங்களும் ஜாலியாக இதை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் வந்து சொல்லுங்கள்.
ஆமா சார், அடுத்தது ஒரு ஸ்பெஷலான
இரு இரு வந்துட்டு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. தனியாக பேசணுமா இல்லை?
இது ஆக்ஷன் மேடம்.
இல்ல
இப்போ ஒன்று சொன்னா இல்லைங்களா,
சார்,
இங்கே நிறைய பேர் தேவையில்லாமல் வர வச்சதே வந்தால் இங்கே வந்தோன்னே எல்லாரும் இது ஆக்ஷன்.
இல்லை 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 அப்படி இல்லை.
நான்
நேற்று கேட்டார் யார் யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்லாம் வராரு அப்படின்னு சொல்லிட்டு, யாருன்னா யார் அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தர். இல்லைடா நான் ஜிம்மில் பார்த்துருக்கேன், ரெண்டு நாளாக பேசவே இல்லை, திடீர்னு வந்தால் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னாரு. சரி, அப்புறம் நம்ம அசோசியேட் வந்து இருக்கிற எல்லாரையும் இறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கிட்டாங்க. எல்லாரும் வந்து வந்திருக்கிறது ரொம்ப நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கும் நன்றி. ஸோ ஒருத்தொருத்தராக இங்கே இன்வைட் பண்ணிடலாம்.
எந்த ஒரு அழகான படம் வெற்றி படம் எடுத்தாலும் அதை திரையரங்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மனசை கொள்ளை கொண்ட குட் நைட் சொல்றதுக்கு பதிலாக எனக்கு குட் மார்னிங் சொல்ல வந்திருக்காரு நம்மளோட மியூசிக் டைரக்டர். லக்கி மேன் ஆகட்டும், மாடர்ன் லவ் ஆகட்டும், சபிமா, நீங்க எந்த படம் சொல்லுங்க, உங்க மனசை கொள்ளை கொண்ட அத்தனை படங்களின் இசையமைப்பாளர் ஷான் ரோல்டன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததா சார், தனியா நீங்க பேசணும் ரொம்ப கவலைப்பட்டீங்க, கூப்பிட்டுறேன் சார். நீங்க ஆசைப்பட்ட ஒருத்தவங்க வந்துருவாங்க சார் இப்ப.
இல்லை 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 இது வந்து பேட்ச் பேட்சாக வந்து மேடையில் ஏற்றலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஆமா, பூங்காற்றே நாங்க உங்களுக்கு விசிறிங்க, எல்லாருமே விசிறி. Megha Akash அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
கொஞ்சம் நல்லா கை தட்டுங்கப்பா. அவங்க வந்தோடனே சொன்னாங்க,
ஏஞ்சல் வந்துட்டாங்க
உங்க ஃபேன்ஸ் உங்களுக்கு மட்டும்தான் கை தட்டுவாங்க இல்லை அப்படின்னு நாங்கள் வந்த உடனே.
சார். ஆரம்பிக்கிறதே ஆமா ஆரம்பிக்கிறதே அழகான பேட்சோட ஆரம்பிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஷான் ரோல்டன் அவர்கள் கிட்ட.
இந்த படத்தில் வந்து நான் ம- முதல்ல வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். சந்தானம் சார் வணக்கம். ஆஹ் படத்தோட தயாரிப்பாளர் விஸ்வபிரசாத் சார் வணக்கம். ஆஹ் அதே மாதிரி சந்தானம் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாம் மேலே உட்காந்துருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் வணக்கம். வந்து முதல்ல இந்த படத்தில் நான் மீட் பண்ணது வந்து கார்த்திக் யோகி. நான் நட்டியை வந்து அதுக்கு முன்னாடி மீட் பண்ணியிருந்தேன், நட்டி சாரை. ஸோ வேற ஒரு ப்ராஜெக்டாக மீட் பண்ணோம். அப்புறம் பேச பேச எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு உறவு கிரியேட் ஆச்சு. சரி, இதை வச்சு எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் பேசினது தான். அப்புறம் கார்த்திக் யோகி ஒரு நாள் கூப்பிட்டு வந்தார். ஸோ இந்த மாதிரி கதை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக நான் ஸ்கிரிப்ட் படிக்கிறது தான், ஒரு பத்து நிமிஷம் கேட்பேன் அவுட்லைன், அதுக்கப்புறம் படிச்சுட்டு நான் கெட் பேக் பண்ணுவேன். இல்லை இது நரேட் பண்ணால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நரேட் பண்ண வச்சாரு. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட் நரேஷன் கொடுத்தாரு. விழுந்து விழுந்து சிரித்தோம் எல்லாருமே. ஒரு அஞ்சாறு பேர் கேட்டோம் எங்கள் டீம் எல்லாம் சேர்ந்து. ஸோ அன்றைக்கே நான் டிசைட் பண்ணேன் இந்த படத்தை பண்ணோம் அப்படின்னு. அஹ் ரெண்டாவது, இந்த படம் வந்து வெறும்னு ஒரு ஒரு இப்போ என்ன காமெடி படம்னு மட்டுமே யாருமே இப்போ எதையும் பார்க்கறது இல்லை. இப்போ த்ரில்லர் படமா சார் அப்படின்னு யாரும் கேட்கறதில்ல, நல்ல படமாக தான் கேட்குறாங்க. ஸோ இது கண்டிப்பாக நல்ல படம். ரொம்ப ரொம்ப ஒரு இது ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு complete entertainer which has a great comedy element அந்த மாதிரி படம் பார்த்தேன். அண்ட் அஃப்கோர்ஸ் சந்தானம் சார் வந்து அந்த லொள்ளு சபா டைம்லேருந்து பயங்கர ஃபேன் நான் அவருக்கு. நிறைய வாட்டி அவரை பார்க்கும்போது சொல்லியிருக்கேன், எனக்கு அவரோட பர்சனாலிட்டி ரொம்ப பிடிக்கும். பயங்கர ஒரு பியூரான பர்சனாலிட்டி, பயங்கர ஒரு ஜோவிலாக இருப்பார். அண்ட் பாட வரும்போதெல்லாம் வந்து அன்னைக்கு வேற மூட்ல இருந்தாருன்னு நினைக்கிறேன். பட் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம் அந்த ரெக்கார்டிங்கை.
அதுதான் கேட்க நினைச்சோம், சிங்கர் சந்தானம் அவர்கள் பத்தி கொஞ்சம்.
எஸ், ஸோ அவரை வந்து பாடகராக முதல்ல யூஸ் பண்ண மியூசிக் கம்போசர் நான் தான். ஸோ அந்த பெருமை எனக்கு தான் நினைக்கிறேன். ஸோ
ஆனால் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது எனக்கு பாடவே வராது. நான் பானை பத்துற மாதிரி பயந்துட்டு வீட்டில் நான் வரல வரலன்னு என்னை கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு போனாங்க. ஆனால் அங்கே வந்து எனக்கு சின்ன குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தாரு. அது எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா டியூஷன் மாதிரி ஆயிடுச்சு. வேப்ப மரம் புளிய மரம், அதாச்சும் மேலே கீழே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. நான் அவரை பார்த்தேன், சார் சொல்லுங்க அப்படின்ன மாதிரி வேப்ப மரம் புளிய மரம்னாரு. நானும் அவரை மாதிரியே வேப்ப மரம் புளிய மரம்னு. இல்லை சார், ஆக்ஷனை மாத்திட்டார். அப்புறம் வேப்ப மரம் புளிய மரம்னாரு. திரும்பி நான் அவரை மாதிரியே வேப்ப மரம் புளிய மரம்னு. ஒன்று அவர், ஏங்க நான் பண்ணுற ஆக்ஷன் மட்டும் கரெக்டாக பண்ணுறீங்க, ஆனால் அந்த மாதிரி பாடவே மாட்டீங்களே அப்படின்னு அன்னைக்கு அவ்வளோ டென்ஷன் ஆனார். ஆனால் அப்புறம் எனக்கு குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்து என்னை பாட வச்சார். ஸோ அவருக்கு உண்மையிலே என்னை பாட வச்சதுக்கு மனமார்ந்த நன்றி sir. Thank you, thank you.
thank you sir, thank you. இந்த பாட்டை ரொம்ப நல்லா பாடி கொடுத்ததுக்கு உங்களுக்கும் நன்றி. ஏன்னா ஆக்சுவலாக என்னென்னா வந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் வரும் வராது அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். இப்போ எனக்கும் நடிக்க வராது, அந்த மாதிரி தெரியாத நிறைய விஷயம் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் அவர் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் முடிஞ்சால் யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா நான் கிளம்பிடுறேன்ற மாதிரி தான் சொன்னார். அப்புறம் நான் சொன்னேன், சார் நம்ம ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொன்னோடனே அது நல்லா வர ஆரம்பிச்சப்பறம் ரொம்ப முயற்சி பண்ணார். ஸோ முயற்சி வந்து திருவினையாக்கும்ன்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. அது திரும்ப திரும்ப அதை பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய முயற்சி பண்ணியிருக்காரு. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து இது வரைக்கும் சந்தானம் சார் படம் நிறைய பார்த்துருக்கேன். இந்த படம் வந்து ஆர்ஆர் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கட்டு ஒன்று போட்டு காமிச்சாங்க. நிறைய ஷூட் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி அறுபத்தஞ்சு நாள் ஷூட்டிங்னா you can imagine எவ்வளோ ஃபுட்டேஜ் இருக்கும்னு. அந்த மூன்றரை ஒரு மூணே முக்கால் இருக்கும்னு நினைக்கிறேன்ல நீங்கள் காட்டின வருஷம் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் அதை அப்படியே ரிலீஸ் பண்ணாலும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அவ்வளோ டைட்டாக இருந்தது படத்தில், எல்லாமே ரொம்ப பொருத்தமாக இருந்தது. ஸோ இந்த படத்தை சாத்தியமாக்குறதுக்கு காரணமாக இருந்த நட்ராஜுக்கு ரொம்ப நன்றி. அவர் தான் ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டப்பட்டார் இதை இதை சேர்த்து கொண்டு போகிறதுக்கு. ஸோ ரொம்ப நன்றி நட்டி for having me in this project. அவர் தான் முக்கியமான காரணம் அதில் இருக்கிறதுக்கு. கார்த்திக் பற்றி சொல்லணும். இவர் வந்து
நிறைய சொல்லுங்க.
இல்லை இல்லை நிறைய இருக்குது சார், அதெல்லாம் சொல்லக்கூடாது சிலதெல்லாம். பட் ஆனால் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். ஃபஸ்ட்டு டைரக்டருக்கு முன்னாடி அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஹியூமன் ஃபவுண்டேஷன் இருந்தால் எல்லாமே சரியாக நடக்கும். நிறைய சேலஞ்சஸ் அவருக்கு. ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டம், இது பெரிய ஸ்கேலில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிடலாம். பட் எல்லாமே வெறும் பொருளாதார அடிப்படையில் மட்டுமே நடக்காது. நிறைய விஷயம் நம்ம கையில் இருக்காது. சில லொக்கேஷன் போனால் கண்ட்ரோல் இருக்காது நம்மளுக்கு. பயங்கர எஃபிஷியண்ட்டாக சொன்ன மாதிரி அந்த படத்தை பயங்கரமாக இது பண்ணி, இன்ஃபேக்ட் மியூசிக்கலாக நிறைய இன்புட்ஸ் நிறைய அவர் கொடுத்தாரு இந்த படத்துக்கு. இதை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருந்தார். ஸோ ரொம்ப நன்றி கார்த்திக்.
ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் வெற்றி நடை போடுகிறது.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!